போன வீடியோவில் டர்க்கியை பற்றி சில விவரங்கள்லாம் சொல்லியிருந்தோம். குறிப்பாக இந்த செலிபி அப்படிங்கிற கம்பெனியை, செலிபி ஏர் சர்வீசஸ், அதாவது cargo service India private limited அப்படிங்கிற கம்பெனியை 9 இடத்துல பேன் பண்ணியாச்சு, அனுமதி மறுக்கப்பட்டது. அதில் வந்து நிறைய கேள்விகள் எப்படி எழுந்தல அப்படின்னா, ஏன் இன்னைக்கு தான் இது தெரியுமா, இதுக்கு முன்னாடிலாம் தெரியாதா, இப்போ போய் திடீர்னு டூரிஸ்ட் எல்லாம் பேன் பண்ணுறீங்களே, இத்தனை நாள் என்ன ஆச்சு அப்படின்னு சில கேள்விகள்லாம் எழுப்பப்பட்டிருக்கு. அதனால என்ன செஞ்சேன்னா, ஏற்கனவே அந்த வீடியோவும் போதே பல தகவல்களை சேகரித்து வச்சிருந்தேன். அதில் சில முக்கியமான தகவல்களை இப்போ உங்க கூட ஷேர் பண்ணுறேன். இதை வந்து நான் ரெண்டு இதுவாக சொல்கிறேன், பாயிண்டாக சொல்கிறேன். ஒன்று வந்து இந்த டர்க்கியினுடைய எக்கானமி அப்படி ஒன்றும் பெரிய பிரமாதமான எக்கானமி ஒன்றும் கிடையாது, எங்கேயோ இருக்குது. இந்தியாவினுடைய எக்கானமி ஜிடிபி அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது அது எங்கேயோ இருக்குது, பொருளாதாரத்தில் ஒரு கீழே. ஆனால் பாகிஸ்தான் அளவுக்கோ இல்லை மால்டீவ்ஸ் அளவுக்கோ கிடையாது. மால்டீவ்ஸ் அளவுக்கு வெகு சீக்கிரம் மொய்சு மாதிரி எர்டோகானும் வந்துட போறாரு. இப்ப அவர் நடத்திக்கிட்டு இருக்கிற கூத்துனால பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்றது, பங்களாதேஷ் சப்போர்ட், இப்படி சில பேர் வந்து சில அனாலிசிஸ் மூலமாக கருத்து தெரிவிச்சிருக்காங்க. அவர் மொய்சு மாதிரி ஆயிடுவாரு அப்படிங்கிற மாதிரியே சொல்லியிருக்காங்க. அதை அப்புறமா பார்க்கலாம். இதே மாதிரி பேக்ரவுண்டா, ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட், இன்னைக்கு இருக்கிற நிலைமைக்கு இந்த எர்டோகான் ஏன் இப்படிலாம் இருக்காரு அப்படிங்கிறத நம்ம வேற விதத்துல இன்னொரு வீடியோல கொஞ்சம் தெளிவா பார்த்துக்கலாம். இப்ப வந்து நான் குறிப்பா எதை பத்தி சொல்ல போறேன் அப்படின்னா, இந்தியால இருக்கக்கூடிய, அதாவது கம்பைன்ட் டிஃபென்ஸ் சர்வீசஸ்னுடைய முன்னாள் அதிகாரி இருந்தார் இல்லையா, பிபின் ராவத். அவர் வந்து என்ன சொன்னார்னா, இந்தியா வந்து 2.5 எதிரிகளை சமாளிக்க வேண்டியது. அந்த 0.5 வந்து அவர் யாரை குறிப்பிட்டாரு அப்படின்னாக்க, இந்தியாவுக்கு உள்ளேயே இருக்கக்கூடிய, இந்தியாவிற்கு எதிராக செயல்படக்கூடிய பாலிட்டிஷியன் ஆகட்டும், இல்லை பொதுமக்களாகட்டும், இல்லை வந்து மதம் சார்ந்தவர்களாக இருக்கட்டும், இல்லை கட்சி சார்ந்தவர்களாக இருக்கட்டும், பல, அதாவது ஒரு சில தரப்பு மட்டும் கிடையாது, பரவலாக அது வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கு. அந்த 0.5 தான் நம்ம முதல்ல களை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிபின் ராவத் சொல்லிட்டு அவர் பாவம் ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. ஆனா மிகப்பெரிய வரவேற்பு கொடுக்கப்பட்டது அவருடைய காஃபின் இது போகும்போது பியூனரலுக்கு வந்து தமிழக மக்களால், அது கவனிக்கணும் நம்ம முக்கியமா. சரி, ரைட்டு, அவர் ஊட்டியில இதுவாயிட்டார். சரி, இப்ப அவர் சொன்ன அந்த 0.5 தான் நம்ம இதுல வந்து நான் ரெண்டு குறிப்பா, ஒன்னு வந்து Bollywood எடுத்துக்க போறேன், மற்ற சினிமாக்களும் இருக்கு, கோலிவுட், டோலிவுட் எல்லாமே இருக்கு. அதுல மொத்தமா சினிமா, அதுல குறிப்பா சில நபர்களை பத்தி பார்க்கலாம். அதுக்கு அடுத்ததா வந்து ஒரு மிகப்பெரிய இந்தியாவின் மிகப்பெரிய ஒரு அரசியல் கட்சி ஏன் இந்த மாதிரி பண்றாங்க, என்னென்னலாம் செஞ்சிருக்காங்க, அதையும் பார்க்கலாம். முதல்ல இந்த Bollywood ஐ பத்தி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா, அதுல வந்து என்னங்கன்னா நமக்கு எல்லாருமே தெரிஞ்சதுதான். ஆமீர் கான் வந்து அவர் போய் இது பண்ணார். டர்க்கிக்கு அடிக்கடி போயிட்டு வந்தார். போயிட்டு வந்ததோட இல்லாம அவர் இந்த எர்டோகானை சந்திச்சிருக்காரு. அதை விட முக்கியமா என்ன அப்படின்னா, அந்த எர்டகானுடைய மனைவி, அது ஃபர்ஸ்ட் லேடி அப்படின்னு சொல்லுவாங்க, எமினி எர்டோகான் அப்படின்னா அவங்கள வந்து ஏதோ வந்து இவர் ஒரு நாட்டினுடைய பிரதிநிதியோ இல்ல ஒரு அம்பாசடரோ அந்த மாதிரி உட்காந்து அப்படியே அப்படியே பேசிக்கிட்டு அப்படியே ஸ்டைலிஷா பேசிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காரு பல மணி நேரங்கள். அந்த மாதிரி அவரோட எல்லாம் புல்லு சுத்தி பார்த்திருக்காரு. ஒரு என்ன அஜெண்டா இவருக்கு பின்னாடி இருக்கு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அதை தவிர என்ன பண்ணிருக்காருன்னா, அவர் வந்து சில வருடங்களுக்கு முன்னாடி இந்தியாவில் வாழறதுக்கே இஸ்லாமியர்களுக்கு ரொம்ப அச்சமாக இருக்கு, ஒரு பெரிய அச்சுறுத்தலா இருக்கு, அடிக்கடி இஸ்லாமியர்கள் இந்தியாவில் தாக்கப்படுறாங்க அப்படின்னு அவரு சொல்ல உடனே அதை பல பேர் கையில எடுத்து ஆமா ஆமா தாக்கப்படுறாரு, ஆமா ஆமா தாக்கப்படுறாரு அப்படிங்கிற மாதிரி பரப்புரையெல்லாம் செஞ்சு இது வெளிநாடுகள்ல என்ன ஆயிடுச்சுன்னா மிகப்பெரிய அளவுல பரப்புரை செய்யப்பட்டு உடனே என்ன ஆகும், அதை வந்து ஒரு ஃபயர் ஃபைட்டிங் மாதிரி இந்திய அரசு அதுக்கான நடவடிக்கைகளை செய்யணும். ஐயா பாருங்க, நாங்க எதுவுமே செய்யல, இதெல்லாம் பொய்யான பரப்புரை. இந்த ஆமீர் கான், இந்த Bollywood இவங்க இதை நிறைய செஞ்சுட்டு இருக்காங்க. இவர் நிறைய வந்து படங்கள்லாம் அங்க போய் எடுத்திருக்காரு. டர்க்கியில போய் நிறைய படம் எடுப்பார். ஒரு படம் குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா லால் சிங் சட்டா அப்படின்னு ஒரு படம். அந்த படம் வந்து முழுக்க முழுக்க ஆல்மோஸ்ட் ஒரு 75% துருக்கியில தான் எடுத்தாங்க. அதுக்கு வந்து துருக்கி அரசாங்கம் வந்து அவருக்கு பணம் வேற கொடுத்தாங்க. அதாவது உதவித்தொகைங்கிற மாதிரி ஒரு 50 கோடியில் எடுக்கிறாங்கன்னா துருக்கி அரசாங்கம் அவருக்கு ஒரு 20 கோடி அந்த மாதிரி பணம் கொடுத்துருக்காங்க. அந்த பணத்தை இவர் எப்படி வாங்கினாரு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏதாவது பர்மிஷன் வாங்கினாங்களா இல்ல அப்படியே எடுத்துக்கிட்டாங்களா? அதே மாதிரி அவர் என்ன சொன்னாரு, நான் வந்து என் குடும்பத்தையோட இந்தியாவை விட்டு வெளியேற போறேன், இங்க எனக்கு ரொம்ப என் குடும்பத்துக்கும் எனக்கும் ரொம்ப அச்சுறுத்தலா இருக்கும். அப்ப அவருடைய மனைவியா இருந்தவர் வந்து கிரண் ராவ்னு ஒரு இந்து தான். ஆனா அவங்களும் அந்த மாதிரி, ஆனா இப்ப அவங்க விவாகரத்து செஞ்சுட்டாரு. ஸோ இந்த மாதிரி அமீர் கான் வந்து வெளியில எல்லாம் பேசும்போது என்ன செய்வாரு அப்படின்னா, நான் வந்து ஒரு நேஷனலிஸ்ட், எனக்கு வந்து மோதியை தான் பிடிக்காது அப்படி இப்படின்னா ஏதாவது சொல்லுவாரு அந்த மாதிரிலாம். அதே மாதிரி அவருடைய படம் எல்லாத்துலயுமே வந்து இந்துத்துவாவையும் ஹிந்துஸையும் கிண்டல் அடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அவர் வந்து ஒரு ஏலியனை வச்சு ஒரு படம் எடுத்தார், வெளிநாட்டுல வெளி கிரகத்திலேருந்து அவர் இங்க வர மாதிரி. அதுல வந்து சிவன் வேஷம்லாம் போட்டு ரொம்ப அவர் போய் சாக்கடையில ஒளிஞ்சிக்கிற மாதிரிலாம் காமிச்சார் அவர். அதெல்லாம் யாருமே மாதிரி நம்மெல்லாம் பேசாம வாய மூடிட்டு இருக்கிறதுனாலதான் இவங்களுக்கு தைரியமும் அதிகமாகுதுன்றது நம்ம பார்த்திருக்கோம். ஒரு பல படத்துலையும் அவர் அப்படிதான் செஞ்சார். அது ஒன்றும் இது கிடையாது. PK அப்படின்ற பேர் அந்த படத்துக்கு பேர். ஹிந்தியில வந்து ப்ரொனவுன்சியேஷன் PK அப்படின்னு சொன்னாக்கா குடிச்சிட்டு அப்படின்னு அர்த்தம். ஆனா அவர் P.K அப்படின்னு தான் வச்சார். சரி, அதை விடுவோம். இவர் மட்டும்தான் இந்த மாதிரி பண்ணானா நிறைய பேர் போறாங்க. ஒரு உதாரணத்துக்கு ஷாருக் கான் எடுத்தீங்கன்னா அவர் வந்து ரைஸ் அப்படின்னு ஒரு படத்தை டர்க்கியில தான் போய் எடுத்தார். அவர் இந்த ஷாருக் கான் நீங்க வந்து எந்த பேட்டி வேணாலும் நீங்க பாருங்களேன், அவர் எடுத்த உடனே என்ன சொல்லுவார் அப்படின்னா, நான் வந்து பிராக்டிசிங் முஸ்லிம் அப்படின்னு சொல்லுவார், கண்டிப்பா சொல்லுவார். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாருன்னா, நான் எல்லாரையும் மதிப்பேன் செய்வேன். ஆனா அவருடைய ஸ்டேஜில் வந்து இஸ்லாமிய லேடிஸ் யாரா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அதாப் அப்படின்னு, அதாப் அப்படின்னு. அதே இந்து ஆக்ட்ரஸ் லேடிஸ்னா அவங்கள இறுக்கி கட்டி அணைச்சுப்பாரு. இதெல்லாம் நம்மளுடைய ஓன், நம்ம பண்ற தவறு தான். அவங்க நம்ம கொடுக்குற இடம் தான் அவங்கெல்லாம். சரி, அவரு ரயீஸ்னா. இதை தவிர வந்து பல படங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. என்னென்ன படங்கள்னு ஒரு ஜஸ்ட் ஒரு லிஸ்ட் பார்த்தீங்கன்னா, டைகர், இது வந்து சல்மான் கான், அவரும் ஆக மொத்தம் எல்லா கானும் டர்க்கிக்கு ஆதரவு தான். ஏன் அப்படின்னா டர்க்கி என்னைக்காவது வந்து இஸ்லாமிய நாடுகள் எல்லாவற்றுக்குமே ஒரு தலைமை நாடு, அவர்ல வந்து இஸ்லாமியர்களுக்கான தலைவர்னு சொல்லக்கூடிய கலீஃபா ஆக ஆகணும் அப்படிங்கிறது தான் அந்த எர்டோகான் அவருடைய கனவு. அது ஆகுமா ஆகாதா அது அடுத்த பிரச்சனை. சல்மான் கான் வந்து டைகர் அப்படின்னு ஒரு படம் எடுத்தார். அதுக்கப்புறம் ரேஸ்னு ஒரு படம், அதுல வந்து ஜான் ஆப்ரஹாம் இவங்கெல்லாம் இருக்காங்க. இது மாதிரி அதுக்கப்புறம் இன்னொரு படம் கூட இருக்குங்க. அதாவது என்னன்னா அது வந்து அஜப் பிரேம் கி கஹானி அப்படின்னு ஒரு படம் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பல படங்கள்லாம் அங்கே போய் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி எடுக்கும்போது இப்போ வந்து இந்த இடத்துல நம்ம வந்து எப்பவுமே நான் சொல்றது இந்த read in between the line. இப்போ இந்த டூரிசம் பேன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா, நேஷன் ஃபர்ஸ்ட். அரசாங்கம் வந்து டூரிசம் பேன் பண்ணல, நல்லா புரிஞ்சுக்கணும். நாட்டு பற்று உள்ள அனைவரும் நேஷன் ஃபர்ஸ்ட் என்ற கொள்கை ரீதியில அவங்களாவே தனக்குத்தானே விதித்து கொள்ளப்பட்ட ஒரு கட்டுப்பாடு. நாங்க டர்க்கி, அஜர்பைஜான் இதுங்கெல்லாம் போக மாட்டோம் அப்படிங்கிறது அவங்க தனக்குத்தானே விதி. சரி, இதை வந்து எதுக்காக முன்னெடுக்கப்பட்டது அப்படின்னா, குறிப்பா இந்த படம் அங்க போய் எடுக்கிறாங்கல்ல அவங்களுக்காகத்தான் இது மெயினா அவங்களுக்காகத்தான். என்ன காரணம்னு பாருங்களேன், ஒன்றும் இருக்காதுங்க. ஒரு சின்ன டான்ஸ், ஒரு பாட்டு, ஒரு டான்ஸ் இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, இந்தியாவில இருந்து கிட்டத்தட்ட ஒரு 100 இந்த உதவி ஆக்ட்ரஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அசிஸ்டன்ட் ஆக்ட்ரஸ், அவங்கள கூட்டிட்டு போவாங்க. அந்த லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாரையும் 100 பேருக்கு பயணம் டிக்கெட்டு, அதுக்கப்புறம் அவங்களுக்கு தங்குற செலவு எல்லாம் போனாங்க ஒரு மாசம் எல்லாம் நல்லா செலவு. இதனால என்ன ஆகுது அப்படின்னா துருக்கியினுடைய வருமானம் அதிகமாகுது. இந்த மாதிரி சுற்றுலா பயணிகளால, இந்த குறிப்பா Bollywoodல இருந்து போய் அங்க படம் எடுக்கிற இந்த 3 கான்களால, ஆமீர் கான், ஷாருக் கான், சல்மான் கான், அப்புறம் இருக்காங்க அவங்க குடும்பம், அர்பாஸ் கான், நிறைய கான் இருக்கு. ஓகே, அப்புறம் இந்த சைஃப் கான் பட்டோடி அவருடையது, இவங்க இந்த கான் எல்லாமே இதான் வேலை. ஸோ அதனால அந்த பணம் வந்து அவங்களுக்கு போய் சேரும் மிகப்பெரிய அளவுல இந்தியாவுக்கு. அதனால அந்நிய செலாவணி விரயமாகுது. அதனாலதான் இதை குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க, பாய்காட் டர்க்கி அஜர்பைஜான் அப்படின்னு. இது எனக்கு மனசுல பட்ட ஒரு ரீட் இன் பிட்வீன் the line. நம்ம தனி முதல்ல போனோம்னா அது ஏதோ வந்து மேக்சிமம் வந்து ஒரு 50,000 லட்சம் ரூபாய் செலவு பண்ணும். இவங்க இந்த மாதிரி ஒரு பெரிய கூட்டம், அதுவும் படப்பிடிப்பெல்லாம் நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுல வந்து பயங்கரமான ஒரு இது இருக்கும். ஓகேங்களா, செலவு இருக்கும், கட்டுப்படாத அளவுக்கு செலவு இருக்கும். எல்லாம் லக்ஸூரியஸ் லைஃப் தான் இருப்பாங்க இவங்க எல்லாமே. ஸோ அதை கட்டுப்படுறதுக்காக கூட இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு அனுமானம். இதை தவிர இந்த இந்தியாவில் வந்துங்க, சொல்லலாமா வேணாமா தெரியல, இருந்தாலும் ஜஸ்ட் ஒரு ஹிண்ட் மாதிரி சொல்றேன். இந்த பாஜக அரசுக்கு முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் அதுல வந்து சில பேர் ஒரு சில கான்ட்ராக்ட் எல்லாம் சைன் பண்றதுக்கு கூட துருக்கி நாட்டை சேர்ந்த நடிகைகளை கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி நியூஸ்லாம் எனக்கு வந்து அதெல்லாம் அதாவது அதிர்ச்சின்னு சொல்றதை விட ஒரு மாதிரி அசிங்கமா பட்டதோட எந்த அளவுக்கு கீழ்த்தரமா நடந்து நாட்டை பறி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க தெரிஞ்சுது. அது வந்து அது ஒரு பக்கம் இருக்கட்டும், என்னைக்காவது அதை சொல்ல முடியும் அப்படின்னாக்க, அதாவது அது வந்து யாரும் மனதையும் புண்படுத்தாம இருக்கும் சொல்ல முடியும் அப்படின்னா, கையெழுத்து போட்டிருக்காங்க ஃபைல்ல வந்து, கான்ட்ராக்ட் ஃபைல்ல வந்து நீ அதை அரேஞ்ச் பண்ணு, நான் கையெழுத்து போடுறேன். இந்த மாதிரி நியூஸ்லாம் இருக்கு. இதெல்லாம் தேடி எடுத்து கண்டுபிடிச்சு பண்ணணும். சரி, இது ஒரு பக்கம் இருக்கு. இதை தவிர இன்னொரு முக்கியமான இந்த கான்கள் செய்யற கூத்து என்ன அப்படின்னாக்க, பாகிஸ்தான்ல இருந்து ஆக்டர்ஸை வர வைப்பாங்க, நடிகைகளை வர வைப்பாங்க. நான் ஒரு குறிப்பிட்ட ஒரு 2-3 பேரை சொல்றேன். மஹீரா கான் அப்படிங்கிற இவர் வந்து ஷாருக் கானோட கூட நடிச்சார். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இங்க வந்து ஒரு இந்த மாதிரி ஒர்க் விசா அந்த மாதிரி வருவாங்க. பட் இங்க தங்கிடுவாங்க. அப்படியே தங்கி கொஞ்ச நாள் அவங்க கூட இருந்து இந்த ஓவர் ஸ்டே எல்லாம் இருக்கும். யாரும் கண்டுக்க மாட்டாங்க, அந்த மாதிரி தான் இருக்கும். அது இங்கேருந்து வேற ஏதாவது வெளிநாட்டுக்கு போயிடுவாங்க. அவ்வளோ ஏதாவது துபாய் கிபாய் போயிட்டு படத்துல நடிச்சாக்க கண்டிப்பா துபாய் விசிட் இருக்கும். ஏன்னா அங்கே பர்ச்சேஸ் ஷாப்பிங் பண்ணணும்ல அவங்களுக்கு, அதுக்காக அவங்க அங்கே போயிடுவாங்க. அது சரி, அப்போ போயிட்டு பாகிஸ்தானுக்கு வந்துருவாங்களா. இதே மாதிரி இன்னொரு வந்து நிறைய பேர் இருக்காங்க. சல்மா ஆகா அப்படின்னா ரொம்ப பழைய அவரை வந்து அந்த சல்மா ஆகாவை வந்து டி கம்பெனியினுடைய தலைவர் கூட குறி வச்சாரு அப்படின்னு கூட அப்பெல்லாம் நிறைய நியூஸ் வரும். நான் Bollywood ஐ பத்தி ஒரு வீடு போட்டிருந்தேன், அதுல இதெல்லாம் சொல்லலை. அதுக்கப்புறம் வந்து சோமி அலின்னு, இந்த சோமி அலி வந்து சல்மான் கான் இருக்கார், அவருடைய கேர்ள் ஃப்ரெண்ட். அதனால அவருக்கு நிறைய வாய்ப்பு கொடுத்தாங்க. அவரும் இங்க வந்து நடிச்சுட்டு அடிச்சுட்டு போனாரு, நிறைய பணம் சம்பாதிச்சுட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கூத்து ஒண்ணு நடந்தது. வீணா மாலிக் அப்படிங்கிற ஒருத்தவங்க வருவாங்க. இவங்க பேரை பாருங்க, தன்னுடைய ஒரிஜினல் பேரு கிடையாது வீணா. நம்ம வீணை இருக்குல்ல, அந்த ஏதோ சரஸ்வதி தேவி மாதிரி. மல்லிக் அப்படிங்கிறது வந்து சர்நேம், இஸ்லாமியர்ல இருக்கக்கூடிய சர்நேம். அவங்களும் இந்த இடத்துல ரொம்ப நாள் வந்தாங்க. அவங்க வந்து பெருசா இதெல்லாம் பேசுவாங்க. நான் வந்து பாகிஸ்தான்ல வந்து இந்தியாவின் ஸ்ரீதேவி மாதிரி நான் பாகிஸ்தான்ல ஸ்ரீதேவி மாதுரி தீட்சித் அப்படின்லாம் வேற பெருமையெல்லாம் பேசுவாங்க. சரி, இதெல்லாம் இந்தியாவுல வந்து பணம் சம்பாதிச்சுட்டு போன ஒரு கூட்டம். சரி, இதுக்கப்புறம் இதுவாது பரவாயில்லை அப்படின்னு பார்த்தோம்னா, ஏன்னா இது ஏதோ என்டர்டைன்மெண்ட்டு அடிக்கடி. ஆனா இந்த காங்கிரஸ் பண்ண கூத்து இருக்குல்ல, இப்ப அது அரசியல் கட்சின்னு சொன்னால, அது மட்டும் கொஞ்சம் பார்த்துலாம். இது கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்டெண்டட் வீடியோவாக இருக்கும். ஏன்னா ரெண்டு விலாவாரியாக பார்க்க வேண்டிய ரெண்டு பாயிண்ட் இருக்குது இதில், கொஞ்சம் எக்ஸ்டெண்டடாக வச்சுக்கலாம். சரி, இப்போ என்னன்னா, இந்த காங்கிரஸ் வந்து இதுவரைக்கும் இந்த ஆபரேஷன் சிந்தூர்லயோ இல்ல பெஹல்காவ்ல நடந்த ஒரு அட்டூழியங்களுக்கோ வருத்தமே தெரிவிக்கல. ஒரே ஒரு இஸ்லாமியர் இருந்தார், அவரை மட்டும் போய் பார்த்துட்டு வந்தாரு. அதுக்கப்புறம் எல்லாரும் ஒரு கண்டனங்கள் பயங்கரமா எழுந்த போது ராகுல் காந்தி வந்து 1-2 இந்துக்களை போய் பார்த்துட்டு வந்தாருங்கிறதோட முடிஞ்சது. அதுக்கப்புறம் அவங்க ஒன்றும் பெருசா எடுக்கல. சரி, காங்கிரஸுக்கு வந்து 2019 இந்த ராகுல் காந்தி தான் முன்னெடுத்து செஞ்சது. அவங்க தோத்துட்டாங்க எலெக்ஷன். அதுக்கு முன்னாடியே என்ன பண்ணிட்டாங்கன்னா பிளான் பண்ணிட்டாங்க. டர்க்கியினுடைய தலைநகரமான இஸ்தாம்புல், அந்த இடத்துல நீங்க உடனே என்ன ப்ரொனன்சியேஷன் கேட்காதீங்க, எங்கேயோ ஒரு இடத்துல படிச்சேன், அது இஸ்தான்புல் கிடையாது, இஸ்தாம்புல் தான் சொல்லணும் அப்படிங்கிறது. அதுக்காக தான் இஸ்தாம்புல்னு சொல்றேன் நான். அது எதையோ படிச்சேன், அது தவறாக கூட இருக்கலாம். சரி, இப்ப வந்து விஷயத்துக்கு வந்தோம்னா, அந்த இடத்துல வந்து காங்கிரசினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் ஆபீஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியால பல அரசியல் கட்சிகள் இருக்கு. எந்த கட்சிக்குமே டர்க்கில எல்லாம் வந்து ஆபீஸ்லாம் கிடையாது. ஒரே கட்சி டர்க்கியில ஆபீஸ் வச்சிருக்கிற கட்சி வந்து, அதுவும் இஸ்தாம்புல் கேபிட்டல் காஸ்ட்லி, அங்க வந்து ஆபீஸ் வச்சிருக்கிற ஒரே கட்சி காங்கிரஸ் தான். இதை வந்து பல பேர் என்ன கேட்கிறாங்க அப்படின்னா, என்ன பிசினஸ் அப்படி உனக்கு, காங்கிரஸுக்கும் டர்க்கிக்கும் என்ன மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங், அங்க போய் எதுக்கு திறந்தீங்க ஆபீஸ் அப்படின்னா, அதுக்கு வந்து ஒரு சப்பக்கட்டு மாதிரி ஒரு காரணத்தை சொல்றாங்க. அயல் நாட்டுல இருக்கக்கூடிய, குறிப்பா டர்க்கியில இருக்கக்கூடிய இந்தியர்களுடைய ரெப்ரசன்டேஷன் மாதிரி காங்கிரஸ் அங்க ஆபீஸ். கீழே வந்து இந்தியர்களா எத்தனை பேர் இருக்காங்க, விரல் விட்டு எண்ணிடலாம். 99% இங்கேருந்து போற டூரிஸ்ட் தான் எல்லாம் திரும்பி வந்துருவாங்க. யாராவது ஒருத்தர், அதுவும் எம்பசியில இருக்கிறவங்களா, அவங்களுக்கு எதுக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய ஒரு அமைப்பு தேவைங்க? சரியான பதில் கிடையாது. சரி, இது இருக்கட்டுங்களா. இதுக்கப்புறம் அங்க ஆபீஸ் கட்டுறதுக்கு ராகுல் காந்தி தன்னுடைய ரொம்ப ரொம்ப க்ளோஸ் தோஸ்து அப்படின்னாங்களா, அவர் பேர் என்ன, முகமது யூசுப் கான் அப்படிங்கிறவர். இவரை தான் அந்த கட்டுமானங்கள்லாம் காங்கிரஸினுடைய ஆபீஸ் அங்க போய் கட்டுறதுக்கான கட்டுமான வேலைகள் அவர் ஃபுல் இன்சார்ஜ், முழு பொறுப்பு அவர்கிட்ட கொடுத்துட்டு சீக்கிரமா இந்த ஆபீஸ் ஆரம்பிக்கணும், போய் எங்க கட்டுமான வேலையெல்லாம் பண்ணி முடிங்க, நம்ம வந்து இனாகரேட் பண்ணலாம்னு பண்ணி 2019 ஆபீஸை ஆரம்பிச்சுட்டாங்க. அங்க இந்த ஆபீஸ் எதுக்காக அங்க இருக்கு, என்ன பண்றாங்க, இதுக்கு பின்புலம் என்ன, அங்க ஏதாவது மறைமுகமான வேலைகள்லாம் நடக்குதா, எதுவுமே கிடையாது. ஆனா ராகுல் காந்தியும் அவரை சுத்தி இருக்கிறவங்களும் காங்கிரஸ் கட்சிகளும் சில தமிழ்நாட்டுல வந்து ஒரு மத போதகரோட வீடியோ ஒண்ணு பார்த்தாங்க, ஆச்சரியமா இருந்தது. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பஹல்காம் நிகழ்வு மற்றும் இந்த ஆபரேஷன் சிந்தூர் அதை பத்தின பூரா தரவுகளையும் எல்லா தரவுகளையும் வந்து பல நாடுகளுக்கும் எடுத்து சொல்லி அவங்க முன்னாடி அந்த தரவுகளை வச்சு அவங்கள நம்ம கான்பிடன்ஸ்ல எடுத்துக்கணும் அப்படிங்கிறாரு. அந்த பாதிரியார் வந்து அந்த மாதிரி பேசியிருக்காரு. எனக்கு ஆச்சரியமா இருந்தது, இவர் யார் பக்கம் பேசுறாருன்னே தெரியலன்னு. எதுக்கு நம்ம எதுக்கு அவங்களுக்கு டீட்டெயில்ஸ் ப்ரூஃப் பண்ணணும், இல்ல இவங்க ப்ரூஃப் கேட்கறாங்களா? ஆனா அவர் அந்த வீடியோல கிட்டத்தட்ட ஒரு 28 நிமிஷம் வருதுங்க அந்த வீடியோ. நான் ஃபுல்லும் பார்த்தேன், பொறுமையா பார்த்தேன். கோபம் ஒரு பக்கம் இருக்கு, அதை விட்டுடுங்க என்ன. ஆனா அவர் சொன்னது அத்தனையும் இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்கள். நான் முடிஞ்சா அதனுடைய ஜிஸ்ட் மாதிரி எடுத்து ஒரு முக்கியமான கருத்துக்களை மட்டும் உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். சரி, இன்னொரு வீடியோல நான் அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம். நான் உங்களுக்கு ஷேர் பண்றேன் அவர் என்ன கருத்து சொல்லியிருக்காருன்னு, அது எப்படி இந்தியாவுக்கு எதிராக இருக்கு அப்படிங்கிறதை நம்ம பார்க்கலாம்.
அடுத்ததை வந்து என்னன்னா, ஆபரேஷன் சிந்தூர்ல வந்து டர்க்கியினுடைய ட்ரோன் தான் மிகப்பெரிய அளவுல பாகிஸ்தானுக்கு கொடுக்கப்பட்டது. அது எல்லாமே நம்ம தகர்த்து எரிஞ்சிட்டோம். வான்வெளியிலேயே ஒரு ட்ரோன் கூட இந்தியாவுல விழல, ஒன்னே ஒன்று விழுந்துச்சுன்னு சொன்னேன். அது சிர்சா என்கிற ஹரியானால இருக்கக்கூடிய சிர்சாங்கிற இடத்துல அங்க சில பேர் காயப்பட்டாங்க. உடனே அவங்க ஹாஸ்பிட்டல் போயிட்டு ட்ரீட்மெண்ட் கொடுத்து வீட்டுக்கு வந்துட்டாங்கன்றதையும் பார்த்துட்டோம். ஓகே, இந்த மாதிரி டர்க்கி வந்து இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டதுனால ஒரு பிரஸ் மீட்டில் இங்க வந்து கேள்வி கேட்கலாம், பிரீஃப் கிடையாது, பிரஸ் மீட். அந்த பிரஸ் மீட்ல வந்து காங்கிரசினுடைய ஜெயராம் ரமேஷ் இருந்திருக்காரு. நீங்களும் பார்த்திருப்பீங்க அதை, இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். அவருடைய கூட வந்து பவன் கேரா அப்படிங்கிறவர் இருந்தார். இவங்க ரெண்டு பேரையும் டர்க்கி இந்த மாதிரி நமக்கு நாட்டுக்கு எதிராக செயல்பட்டிருக்க, நீங்க வேற அங்க ஆபீஸ்லாம் வச்சிருக்கீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு தான் கேட்டிருக்காங்க. நீங்க கண்டனம் தெரிவிக்க போறீங்களா இல்ல உங்க கருத்து என்ன? கடைசி வரைக்கும் ஒரு வார்த்தை கூட சொல்லல. பிரஸ் மீட் முடிகிற வரைக்கும் ஒரு வார்த்தை கூட நாங்க டர்க்கிய கண்டனம் செய்கிறோம், இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டது தவறு சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லை. அப்படி ஒரு டைட், அப்படி ஒரு ஆதரவா, சார்பு நிலை எங்க இருக்கு? இந்தியாவினுடைய எதிரிகள் கூடவா இருக்கு அப்படிங்கிற கேள்வி. இதுல இன்னொரு வேடிக்கை என்னன்னா, அந்த பிரஸ் மீட்ல ஜெயராம் ரமேஷ் வந்து இப்ப அவர் வந்து இடது பக்கம் இருக்காரு, இவர் இருக்காருனாக்கா பவன் கேரா மைக்கை தள்ளுறாங்க. இவர் அவர்கிட்ட தள்ளுறாரு, அவர் இவர்கிட்ட தள்ளுறாரு. ஒரு 2 நிமிஷம் ஒரே கூத்து, அசிங்கப்பட்டாங்க. காங்கிரசினுடைய பிரஸ் மீட்ல ஜெயராம் ரமேஷும் பவன் கேராவும் நேரடியாக அவமானப்பட்டார்கள், அசிங்கப்பட்டார்கள். அதனுடைய தலைவர்களான மல்லிகார்ஜுன் கார்கே, சோனியா காந்தி, ராகுல் காந்தி எல்லாம் மறைமுகமாக அசிங்கப்பட்டு அவமானப்பட்டார்கள். அந்த பிரஸ் மீட்ல அப்படி நடந்துச்சு. கடைசியில என்னதான் சார் சொன்னாங்க அப்படின்னாக்க, காம்ப்ளிகேட்டட் ஒரு சென்டென்ஸ், அது வந்து பாதி உருது பாதி ஹிந்தி, அதை நான் அப்படியே படிக்கிறேன் பாருங்களேன். Is per ஹம் சீக்கிர ஆப்சே முகாதிப் ஹோங்கே. முகாதிப் அப்படிங்கிறது வந்து உருது வேர்டு. இதுல வந்து இந்த மாதிரி பவன் கேரா சொல்லிட்டாரு கடைசியில. என்ன அர்த்தம் அப்படின்னா, இதை பற்றிய சர்ச்சையோ இல்லை விவாதங்களோ அல்ல ஏதோ செய்தியோ நாங்க உங்களுக்கு சீக்கிரமா உங்களுக்கு தெரிவிக்கிறோம் அப்படிங்கிறது தான் அதனுடைய மீனிங். இதை சொல்லிட்டு அவர் மூடிட்டாரு. அதோட முடிஞ்சுது. இதை பார்த்த உடனே மக்கள் எல்லாருக்கும் பயங்கர கோபம். என்னடா இவன் நேரடியா கண்டனம் பண்ணுன்னு சொல்லுவானா சொல்ல மாட்டானானே தெரியலன்னு எல்லாருக்கும் வந்து கோவம் வந்துச்சு. உடனே ஒரு ஹேஷ்டேக் போட்டாங்க, காங்கிரஸ் ஃபார் டர்க்கி அப்படின்னு. அது வந்து சோசியல் மீடியால வைரல் ஆகி, நார்த்தில், தமிழ்நாட்டில் வழக்கம் போல கிடையாது, ஆதரவாளர்கள் நிறைய இருக்காங்க அங்கே, அதை பார்த்துப்பாங்க, அதை வராதபடி பார்த்துக்குவாங்க. நார்த்தில் பயங்கரமா அது ஓடுது அந்த hashtag Congress for Turkey, not for இந்தியான்னு போடலாம், அவ்வளோதான். அதை பற்றி அது வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. சரி, இதுக்கப்புறம் தான் நீங்க யாருடைய நண்பர் அப்படிங்கிறது தெள்ள தெளிவா வருதுன்னு நிறைய பேர் பதிவு பண்ணணும். இந்தியாவினுடைய எனிமிக்கு நீங்க நண்பராக இருக்கீங்க, இந்தியாவுக்கு எந்த விதத்திலையுமே உங்களால உதவி கிடையாது.
டர்க்கி ட்ரோன் கொடுக்குறான், எதிரிக்கு எதிரியா இருக்கான். உங்களுக்கு இங்க எதிரி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா மோடியோ பாஜகவோ, அது அரசியல் எதிரிங்க. தனிப்பட்ட முறையில எதிரி அவரு உங்களுக்கு இல்ல, அந்த கட்சி உங்களுக்கு அரசியல்ல தேர்தல் களத்துல எதிரி, கொள்கை ரீதியா எதிரி இருக்கலாம். பட் இது ஏதோ தனிப்பட்ட முறையில எதிரி மாதிரி சொல்லிட்டு அந்த எதிரிக்கு எதிரி எனக்கு நண்பன்கிற மாதிரி பாகிஸ்தான் உங்களுக்கு நண்பனா எடுத்துக்கிறீங்க, டர்க்கியை நண்பனா எடுத்துக்கிறீங்க, சைனாவை நண்பனா எடுத்துக்கிறீங்க. சைனாவும் வந்து பாகிஸ்தானுக்கு நேரடியா உதவி செஞ்சிருக்கு. அசர்பைஜானை பத்தி கேட்டா அதுக்கு வந்து பதிலே சொல்ல மாட்டேங்கிறீங்க. அவங்க வந்து நேரடியாவே சொல்றாங்க, ஆமா நாங்க பாகிஸ்தானுக்கு உதவி செய்வோம், செய்யத்தான் செய்வோம், இந்தியா என்ன வேணா நினைச்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி எக்கடு என்ன வேணா நினைங்க நாங்க உதவி செய்வோம் அப்படிங்கிறாங்க. எதை பத்தியும் நீங்க வாயை திறக்க மாட்டீங்க. ஆக நீங்க யார் பக்கம் நிக்கிறீங்க? இந்திய மக்கள் பக்கமா? இதுல என்ன வேடிக்கைன்னா காங்கிரஸ்ல இருக்கிற மக்களுக்கு கூடவா இது புரியாது? இங்க வந்து தமிழ்நாட்டுல வந்து அண்ணாமலை சார் வந்து நிறைய சொல்றாரு, இந்த மாதிரி பெரும்பான்மை மக்கள் கிட்ட வந்து சொல்றாரு, உங்களுக்கு எதிர்த்து பல விஷயங்கள் நடக்குது, அதை உணரவே மாட்டேங்கிறீங்களே அப்படிங்கிறது தான் அவருடைய ஆதங்கமா இருக்கு. உணர்ந்து விடுவார்கள் விரைவில் அப்படிங்கிறது அவருக்குடைய பேச்சுல தெரிய வருது. அது மாதிரி இங்க இந்த காங்கிரஸ்ல இருக்கிற மக்கள் வந்து கொஞ்சம் கூட என்னடா இது இந்த மாதிரி நம்ம நாட்டுக்கு எதிராகவே செய்வாங்களா அப்படிங்கிற ஒரு இது தோணவே தோணாதா, சந்தேகம் வலுப்பட்டுக்கிட்டே போகுது. அப்படின்னா எந்த மாதிரி மூளைச்சலவை செய்துள்ளார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சரி, இது ஒரு பக்கம் இருக்கு இல்லையா? இப்ப முக்கியமான என்ன அப்படின்னா, இந்த ராகுல் காந்தி வந்து ஏதோ வந்து பாகிஸ்தான் ஆதரிக்கிறாரு, இல்ல வந்து டர்க்கியை ஆதரிக்கிறாரு, அதை பத்தி பேச, அஜர்பைஜானை பத்தி எதிர்த்து பேச மாட்டேங்கிற, சைனாவுக்கு அது ஏதோ அக்ரிமெண்ட்லாம் வேற போட்டிருக்காரு, MOU எல்லாம் சைன் பண்ணிருக்காரு. ராஜீவ்காந்தி ஃபவுண்டேஷனுக்கு வந்து ஃப்ரீக்வெண்டா, அதாவது அடிக்கடி அடிக்கடி அவருக்கு வந்து சைனீஸ் எம்பசில இருந்து ராஜீவ்காந்தி ஃபவுண்டேஷனுக்கு பணம் கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னு அது வேற தெரிய வருது. இப்ப அது வந்து ஏதோ அந்த FCRAல வந்து கிளாரிபிகேஷன் கேட்டு அதை கொஞ்சம் நிறுத்தப்பட்டிருக்குங்கிறத கூட நான் படிச்சேன். ஸோ அது ஒரு பக்கம் இருக்கு. சைனாலேருந்து FCRA மூலமாக அதுல சரியான முறைகேடான அதாவது பரிமாற்றங்கள்லாம் நடந்திருக்கு, அதனால அதை நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு கூட கேள்விப்பட்டேன். அது ஒரு பக்கம் இருக்கு. இதை தவிர என்ன அப்படின்னா, america போறாரு. அங்க வந்து இல்ஹான் ஓமர், இந்த இல்ஹான் ஓமர் வந்து ஒரு செனட் மெம்பர் அவங்க, ஓகே, அவங்க காங்கிரஸ் மெம்பர், america பாராளுமன்ற மெம்பர் மாதிரி. அவங்க வந்து இந்தியாவுக்கு எகென்ஸ்டா ரெசல்யூஷனே பாஸ் பண்ணாங்க அமெரிக்க பாராளுமன்றத்துல. அவங்களோட நீங்க போய் மணிக்கணக்குல பல விதமான கன்சல்டேஷன் பண்றீங்க, ஓப்பனா போட்டோலாம் வேற வந்திருக்கு. அதை பத்தி என்னதான் உங்களுடைய நிலைப்பாடு இந்தியாவை பொறுத்த வரைக்கும்? இந்தியாவை வந்து உங்களுடைய எதிரி நாடுன்னே முடிவு பண்ணிட்டீங்களா? இல்ல நீங்க ஆட்சியில இருந்தா தான் வந்து சரி வரும், மற்றபடி எல்லாமே நாங்க வந்து எதிரியா தான் பார்ப்போம்னு நினைக்கிறீங்களா? இப்படி எல்லாம் இருக்கு இல்லைங்களா? இந்த இடத்துல கடைசியா உங்க கூட ஒரே ஒரு விஷயம் என்ன ஷேர் பண்ணணும் அப்படின்னா, இந்த Celebi Air Services India Private Limited அது இருக்கு இல்லைங்களா, அதுக்கு முதல்ல அனுமதி கொடுத்து இங்க அவர்களுடைய செயல்பாடுகளை இயங்கறதுக்கு எல்லாத்துக்கும் அனுமதியெல்லாம் யாரு கொடுத்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா, UPA அரசாங்கத்துல காங்கிரஸ் அப்ப ஆட்சியில இருந்தது, மன்மோகன் சிங் இருந்தாரு. 2009 அனுமதி கொடுத்தாங்க, கான்ட்ராக்ட் சைன் பண்ணாங்க. நீங்க வந்து இந்தியால இந்த 9 ஏர்போர்ட்ல முக்கியமான ஏர்போர்ட், இங்க வந்து உங்களுடைய சரக்கு மற்றும் சர்வீசஸை எடுத்து செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இது ஒரு பக்கம். அடுத்ததா என்ன, இது எத்தனை வருஷம் கான்ட்ராக்ட்? 25 வருட கான்ட்ராக்ட். 2009ல இருந்து 2034 வரைக்கும் நீடிக்கக்கூடிய கான்ட்ராக்டை இந்த Celebi air services India private limited, டர்க்கியினுடைய company. அதுல வந்து டர்க்கியினுடைய மகள் சுமையாவுடைய பங்கு இருக்கு இல்லைங்கிற சர்ச்சையை ஒதுக்கி வச்சுட்டு பார்த்தோம்னா இது காங்கிரஸ் செஞ்ச கூத்து. ஆனா இந்த கம்பெனியினுடைய ஒரிஜினல் செலிபிகோலு அது வந்து இதுலதான் இருக்கு, டர்க்கியில தான் ஆரிஜின் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். காங்கிரஸ் வந்து முன்னெடுத்து செஞ்சிருக்காங்க. உடனே கேள்வி வரலாம், சார் 11 வருஷம் மோடி ஆட்சியில இருந்தாரே, அதை ஏன் தடை செய்யல, இப்பதான் தடை செய்ய முடியுமானா? நான் வந்து திருப்பியும் அதே வார்த்தையை தான் சொல்றேன். என்ன அப்படின்னா, ஒரு நாட்டுக்கும் இன்னொரு நாட்டுக்கும் இந்த மாதிரி ஒரு வர்த்தக ஒப்பந்தங்கள்லாம் நடக்கும்போது எக்ஸ்ட்ராடினரி சுச்சுவேஷன் வந்தா தான், கட்டுக்கு அடங்காத மிகவும் அச்சுறுத்தலான நிலை, இல்ல நாட்டினுடைய இறையாண்மைக்கு அச்சுறுத்தல், பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிளாஸ்ல தான் இந்த மாதிரி இதை ரத்து செய்ய முடியும், ஒப்பந்தங்களை ரத்து செய்ய முடியும். அப்படி இல்லை அப்படின்னா அதுல ஏதாவது பெனல்டி கிளாஸ் இருக்கும். ஒரு ஒப்பந்தம் சைன் ஆகும்போது இப்ப நம்மளே வந்து என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு வீடு வாங்குறோம், அதுக்கு ஒரு ஒப்பந்தம் போடுறோம், பில்டர் கட்டி கொடுக்குறாரு பிளாட் வாங்கும்போது. அப்ப என்ன ஆகுதுன்னா ஒப்பந்தத்துல வந்து சில கிளாஸஸ் இருக்கும். நீங்க லேட்டா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இவ்வளவு சார்ஜ் பண்ணுவோம். ஆக மொத்தம் அந்த மாதிரி ஒப்பந்தங்கள்ல சில கருத்துக்கள் இருக்கும், கண்டிஷன்ஸ் இருக்கும், ஷரத்து. அதன்படி நம்ம ஒப்பந்தம் செய்ய முடியாது. அதனாலதான் சரியான நேரம் பார்த்து, சரியான தருணம் பார்த்து, சரியான விதத்துல அடிக்கப்பட்டிருக்கு டர்க்கியினுடைய செலிபி கார்கோ சர்வீசஸ் கம்பெனி. டர்க்கியை பேன் பண்ணிட்டோம். 6 மாசத்துக்கு அப்புறம் பேன் பண்ணதை மறந்துட்டு டர்க்கிக்கு டூரிஸ்டா போவோமா? எப்படி டர்க்கியை நம்ம பேன் பண்ணமோ அது வெளிநாடு நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு சமாச்சாரம் நாடு. அவங்க செஞ்சது எல்லாமே வெட்ட வெளிச்சமா தெரிஞ்சும் போயிடுச்சு. இந்த மாதிரி வெட்ட வெளிச்சமா நமக்கு தெரியாத உள்நாட்டிலேயே இருக்கக்கூடிய பல சதிகாரர்கள் இந்தியாவிற்கு எதிராக பல முன்னெடுப்புகளை செய்யக்கூடும். அவங்கள எப்படி செய்யறது? இந்த பிபின் ராவத் அவர்கள் சொன்ன 0.5 எனிமி, அவங்கள என்ன செய்ய போறாங்கிறதுல நான் தெளிவா இருக்கேன். நீங்க உங்க கருத்துக்களை, அவங்கள நீங்க என்ன செய்ய போறீங்கிறத உங்க கருத்துக்கள் மூலமாக தெரிவிக்கவும். உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.